ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உனக்கென்ற ஒன்று உன்னை தேடி தானாகவே வரும். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து கொண்டு இருக்கின்றாய் என்பது போல் உணரும் பொழுது மரங்களை பார்த்து கற்றுக்கொள். என்னதான் இலைகள் ஒவ்வொரு வருடமும் உதிர்ந்து கொண்டாலும் அவைகள் வருந்தாமல் அதன் துளிர்காலம் எதிர்காலம் வரும் வரை காத்து கொண்டிருக்கும். உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. நீ தவமாய் வேண்டி நின்று உன் வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. நீ சிந்திய கண்ணீரினி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. மகிழ்வுடன் வாழ். அவசரம் என்றும் ஆபத்தை தான் தரும், பொறுமை என்றும் பொக்கிஷத்தை தான் தரும். பொறுமையானவர்கள் கடவுளோடு இருப்பர். பொறுமையாக இரு தங்கமே. நீ யாரென்று தெரியாமல் உன்னிடம் எதையும் எதிர்பார்க்காமல் உனக்கொரு புன்னகையை பரிசாகத் தரப்போகின்றேன். வாழ்க்கையை எளிதாக எதிர்கொள்ளலாம். உன்னுடைய எண்ணம்தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணங்களில் நமது வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது என்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகின்றீர்களோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பது உண்மையாகும். உன் ஏக்கங்களும் கண்ணீரும் நான் அறியாமல் இல்லை தங்கமே. ஏன் இந்த தாமதம்? என் கனவுகள் எதுவும் எனக்கு கைகூடாதா என நீ புலம்பும் புலம்பல் செவிகளில் விழாமல் இல்லை. உன் பொறுமையையும் நம்பிக்கையும் நான் சோதிக்கும் காலம் இது. அமைதியுடன் உன் கடமையைச் செய். உனக்கான நாள் வெகு விரைவில் வரப்போகின்றது. பெற்றவர்களுக்கு சோறு போடாதவர்கள் ஊர் மொத்தத்திற்கும் சோறு போட்டாலும் புண்ணியம் என்பது கடுதளவும் கிடையாது. குழந்தையே, உழைத்து வாழ்பவர்களிடம் பேசிவிட்டு சென்று விடுகின்றது பணம். என்னிடம் மண்டியிட்ட பின் வேறு எந்த மானிடர் முன்னும் மண்டியிடும் நிலை உனக்கு எப்போதும் வராது தங்கமே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியம் என்னால் நடக்கப் போகின்றது. அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. நீ ஏங்கிய ஒன்றை தரப்போகின்றேன். பல நாள் போராட்டம் முடிவுக்கு வரப்போகின்றது. என் மீது இவ்வளவு அன்பு கொண்ட உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே.
என் பார்வை உன் மீது, உன் குடும்ப உறுப்பினர்கள் மீதும் உன் பிள்ளைகள் மீதும் எப்போதும் இருக்கும். உங்கள் அனைவரையும் கவசமாக நான் பார்த்து நிற்கின்றேன். கலங்காதே தங்கமே. நான் உன்னை கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்திய போது என் மீது நம்பிக்கை மற்றும் பக்தியும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. அதன் கைமாறாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி ஒரு உயர்ந்த நிலைக்கு உன்னை இட்டுச் செல்லப் போகின்றேன். என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. என் பதிலுக்காக காத்திருக்கின்றாய். அது எப்போதும் உனக்கு மகிழ்ச்சி தரும் பதிலாகவே அமையும் தங்கமே. நிம்மதியுடன் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நிற்பேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். தன்னுடைய செயல் வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்றும் வாதாடுபவர்கள் மத்தியில் உன் அமைதியை மட்டும் ஆயுதமாக வைத்துக்கொள். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொண்டு இருக்கின்றாயோ அதே போல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் நிறைய சந்தர்ப்பங்கள் மௌனம் உன்னை பாதுகாக்கும். மௌனம் சிலருக்கு கோபத்தின் வெளிப்பாடு, சிலருக்கு நிரந்தரமான சுதந்திரம். என்னை தவிர வேறு யாரும் உனக்கு அமைதியை தர முடியாது குழந்தையே. மௌனத்திற்கும் அமைதிக்கும் அவ்வளவு சக்தி உண்டு. அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனமாகிவிடும். அதனால் முடிந்தவரை பொறுமை கொள். இல்லாத பட்சத்தில், முடியாத பட்சத்தில் துணிந்து நில். அதில் தவறேதுமில்லை. கஷ்டத்தில் நேர்மையாயிரு. நீ ஏமாற்றப்பட்டால் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே. உன் தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே. எளிதாய் கிடைப்பதால் அலட்சியமாய் தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் போது தேடினாலும் கிடையாது. வாழ்க்கை ஒரு முறைதான், கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் கொள். வாழ்வில் வெற்றியும் நிரந்தரமல்ல, தோல்வியும் நிரந்தரமல்ல. போராட்டம் ஒன்றே நிரந்தரம். வைரமே, என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமன். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுதளவு கூட கலங்காதே. பொறுமையாக இரு. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியது செய்ய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய். விட்டு கொடுத்து வாழப் பழகு. உன்னையே உயிராய் நினைத்திருக்கும் உறவை சின்ன சின்ன பிரச்சனைக்காக கண்கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதைவிட பல மடங்கு பெறுவாய். அன்பினால் வாழ். வாழவே பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றுக்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். கலங்காதே. கடவுள் கவலை இல்லா வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை குழந்தை. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை நிச்சயமாக தருவார். வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்து கொண்டு இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே உணர்வுடன் இருப்பாய். நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. நம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். உன் துன்பங்களெல்லாம் தொலைந்து விட்டது. இனி கவலை வேண்டாம். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் கண்ணீர் துளிகளை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்காகவும் கவலைப்படாதே. நான் இருக்கின்றேன். எப்போதும் துணையாக நான் இருக்கின்றேன் உனக்கு. என்னிடம் வர ஏன் உனக்கு தயக்கம்? எனக்கு கொண்டு வர உன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று வருந்துகின்றாய். எனக்கு எதுவும் தேவையில்லை தங்கமே. உன் அன்பு மட்டும் போதும். தயக்கமில்லாமல் வா. என்னிடம் எதற்கு தயக்கம் உனக்கு? உன் துன்பங்கள் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரப்போகின்றேன். இனி உன் வாழ்க்கை இன்பமயமாக மாறப்போகின்றது.